மதுரையில் சித்திரை மாதம் பிறந்துட்டாலேவும் மதுரை மக்களுக்கு ஜாதி மதம் இல்லாமல் தோணக்கூடிய ஒரே நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சித்திரை திருவிழா தான். அப்படி அந்த சித்திரை திருவிழா கொண்டாடும் பொழுது அழகர் ஆற்றுல இறங்கக்கூடிய அந்த தருணத்தில் அழகருக்கு கொடுக்கக்கூடிய பட்டு உணர்த்தக்கூடிய விசேஷங்கள் பற்றி இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். அழகர் எந்த வண்ண பட்டுடுத்தி கட்டி ஆற்றில் இறங்குறாரோ அதற்கு ஏற்ப அந்த வருடத்துல நல்லது கெட்டது இது எல்லாம் நடக்கும் அப்படின்னு பக்தர்களுடைய ஒரு நம்பிக்கை. அதன்படிதான் வந்துட்டு இந்த ஒவ்வொரு ஆண்டும் வந்துட்டு அழகர் வந்துட்டு என்ன பட்டு உடுத்தி வராரு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட மக்கள் வந்துட்டு அழகருடைய வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பாங்க. ஒவ்வொரு வருடமும் வந்துட்டு இந்த சித்திரை மாதத்தை வந்துட்டு மதுரை மக்கள் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு சித்திரை மாசமும் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகர் அந்த ஆத்துல இறங்குறது மட்டும்தான். பெருமாள் வந்துட்டு அங்க பொழுது வந்துட்டு கள்ளழகர் காட்சி தோற்றத்துல வந்துட்டு மக்களுக்கு வந்து காட்சியளிப்பார். இந்த தருணத்துல வந்துட்டு பக்தர்கள் எல்லாரும் வந்துட்டு கோயிலுக்கு போய் சாமியை வணங்குவது உண்டு. ஆனா இந்த சித்திரை திருவிழால வந்துட்டு கடவுளே வந்துட்டு பக்தர்களுக்கு காட்சி தருவதற்கு கோயிலை விட்டு பக்தர்களை தேடி வரக்கூடிய நிகழ்வு தான் வந்துட்டு இந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நன்னாள். அப்படி கள்ளழகர் வரும்பொழுது அவருக்கு ஜாதி பேதம் இல்லாம அவருக்கு உபசரணங்கள் வந்துட்டு வழங்கப்படும் அழகர் அவர்களுக்கு. இப்படியான திருவிழா வேறு எங்கும் நடக்காதனாலதான் மதுரையில இந்த சித்திரை திருவிழா வந்துட்டு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக புரிகிறது. அதிலும் வந்துட்டு கள்ளழகர் வந்துட்டு ஆற்றில் இறங்கும் வைபவத்தை வந்துட்டு தீபாவளி பண்டிகை போன்று ஆண்டாண்டு தோறும் வந்துட்டு நடக்கும் நிகழ்வாகத்தான் என்றாலும் ஆண்டாண்டு அழகருக்கான வரக்கூடிய பக்தருடைய கூட்டம் வந்துட்டு அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. சித்ரா பௌர்ணமி என்று வானில் வந்துட்டு முழு நிலவு ஜொலிக்க அழகரை தரிசிக்க மதுரையில் மக்கள் வெள்ளம் போன்று கரைபுரண்டு ஓடுவார்கள். அழகர் அவர்கள் அழகர் மலையிலிருந்து மதுரை நோக்கி வந்து அந்த வைகை ஆற்றில் வந்து எழுந்திருந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து மண்டூரிய முனிவருக்கு சாப விமோசனம் கொடுத்துவிட்டு மீண்டும் அழகர் மலைக்கே திரும்பும் வரை சாமி இன்னைக்கு எங்க இருக்கு, எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு மக்களும் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையாகத்தான் வந்துட்டு கள்ளழகர் ஆற்றில் எழுந்தருளக்கூடிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மதுரையில வந்துட்டு மீனாட்சி எழுந்தெழுந்து வரும்பொழுது பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி அப்படிங்கிற பாட்டு எப்படி மதுரை முழுவதும் ஒலிக்குதோ அதே போலதான் வந்துட்டு அழகரும் வைகை ஆற்றிலிருந்து எழுந்திருக்கும் பொழுது வாராரு வாராரு அழகர் வாராரு வாராரு அழகர் வாராரு அப்படிங்கிற பாட்டும் வந்துட்டு மதுரையில எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த ஒரு பாட்டு சத்தம் கேட்கும். அழகருக்கு எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் இந்த ஒரு பாட்டு வந்துட்டு மதுரை முழுக்கும் ஒலிக்கும். அந்த அளவுக்கு இந்த பாடல், இந்த இரண்டு பாடல்களும் வந்துட்டு மதுரையில சித்திரை திருவிழா அதிகம் கேட்கக்கூடிய பாடலாக இருக்கும். மீனாட்சி சித்திரை திருவிழா, கள்ளழகர் சித்திரை திருவிழா என்று சைவ வைணவமாக பிரிந்திருந்த இந்த சித்திரை திருவிழா வந்துட்டு திருமலை நாயக்கர் தான் வந்துட்டு ஒன்றாக சேர்த்து ஒரே திருவிழாவாக கொண்டாடுவதற்கு வழிவகுத்தார் அப்படிங்கிற ஒரு வரலாறும் வந்துட்டு கூறப்படுகிறது. அதாவது அழகர் வந்துட்டு ஒவ்வொரு வருடமும் அவர் உடுத்தி வரக்கூடிய ஆடையில என்ன விசேஷம், அழகான ஆடைகள், அழகான பொருட்கள் அனைத்தும் ஒரு மரப்பெட்டியில வந்துட்டு இருக்கும். இந்த பெட்டிக்குள்ள வந்துட்டு சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்கள்ல வந்துட்டு பட்டுப்புடவைகள் வந்துட்டு இருக்கும். கோயிலுடைய தலைமை பட்டர் வந்துட்டு அந்த பெட்டிக்குள்ள வந்துட்டு கையை விட்டு ஏதாவது ஒரு புடவை எடுப்பார். அப்படி அவர் கையில எந்த புடவை வருதோ, எந்த வண்ண புடவை வருதோ அந்த புடவை தான் வந்துட்டு அந்த வருஷம் கள்ளழகர் வந்துட்டு உடுத்தி வரக்கூடிய நிகழ்வாக ஒவ்வொரு வருடமும் நடைபெறுகிறது. அப்படி உடுத்தி வரும்பொழுது ஒவ்வொரு வருடமும் அப்படி என்ன பட்டுப்புடவை உடுத்தி வர்றாரோ அதற்கேற்ப நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. பச்சை பட்டு உடுத்தி வந்தால் செழுமையாக இருக்கும். சிவப்பு பட்டு உடுத்தி கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டில் அமைதி இருக்காது, பேரழிவு ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதே போல வெண்பட்டு உடுத்தி வந்தால், அதாவது வெள்ளை நிறத்திலேயோ அல்லது ஊதா கலர்லயோ கட்டி வந்தால் நாடு வந்துட்டு இடைப்பட்ட நிலையில இருக்கும். அதே போல மஞ்சள் பட்டு உடுத்தி வந்தால் அந்த வருடம் மங்களகரமான நிகழ்வுகள் வந்துட்டு நடக்கக்கூடும் அப்படின்னு இப்படி நம்பிக்கை இருப்பதால் தான் ஆற்றில் வந்துட்டு அழகர் இறங்கும்போது ஒவ்வொரு வருடமும் ஆற்றில் இறங்கும்போது மக்கள் அழகர் என்ன பட்டு உடுத்தி, என்ன கலர் உடுத்தி வாராரு அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் இந்த மதுரை மக்கள். சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக்கும் கமெண்டும் கொடுங்க. அதே போல் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுக்கும் உங்களுடைய ஆதரவையும் தாங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம்.